விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற மோதலும் காதலும் சீரியல் தான் இன்னைக்கு எல்லா யங்கஸ்டுக்குமே ஃபேவரட்டான ஒரு சீரியலாக இருக்குங்க. வேதாவின் ட்ரீட்மெண்ட்டுக்காக விக்ரம் உயிரையே பணயம் வைத்து மருந்து செடி எடுத்துட்டு வந்துடுறாரு. அத்தைக்கிட்டையும் அதை கொடுத்துடுறாரு. ஆனா காலையில பாம்பு கொத்தியதால் இரவு முழுவதும் விக்ரம் தூங்காம வேதாவை கண் விழித்து பார்த்து வைத்தியம் பண்ணி காப்பாத்திடுறாங்க. அடுத்த நாள் வேதாவின் ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு என்று அத்தை சொன்னதும் வேதா மற்றும் விக்ரம் ஊருக்கு கிளம்ப தயாராகிவிட்டார்கள். இதற்கிடையில அந்த மருத்துவமனையை காலி பண்ண சொல்லி அரசாங்கம் உத்தரவும் போட்டிருக்காங்க. ஆனா விக்ரம் இந்த இடத்தை நானே வாங்கி தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கிறேன்னு சொல்லி மொத்தத்தையும் அத்தைக்காக வாங்கி கொடுக்கறாங்க. பிறகு ஊருக்கு கிளம்பும் பொழுது வேதா அங்க வந்து இருக்கும் கோயிலுக்கு போயிட்டு விக்ரம பத்தி பேசிக்கொள்றாங்க. அதாவது விக்ரம் தன்விக்காக மட்டுமில்லாம என்னை கல்யாணம் பண்ணினார், அவருக்கு என்னை கண்டால் பிடிக்காது, இன்னும் சொல்ல போனா இந்த மருத்துவமனைக்கு வரமாட்டேன், இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் தேவையில்லை என்று ஆரம்பத்துல பிடிவாதமா இருக்கிறாரு. ஆனா தற்போது என்னுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக உயிரையே பணயம் வைத்து என்னுடைய குறைய நீக்கிட்டாரு. இருவருக்கும் உண்மையிலேயே என் மேல காதல் வந்து விட்டதா என்ற குழப்பத்துல வேதா புலம்புறாங்க. அப்போது மனசாட்சிப்படி வேதா வந்து விக்ரமுக்கு உன்மேல காதல் வந்துட்டு அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது, வீட்டுக்கு போனதும் உன்னுடைய காதலை விக்ரம்கிட்ட சொல்லிவிடுன்னு சொல்றாங்க. அதன்படி வீட்டுக்கு போனதும் காதலை சொல்லி ஒரு புது உறவை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்று வேதா முடிவெடுத்து விட்டாங்க. ஆனா தன்வியை பார்த்ததும் நமக்கு ஒரு குழந்தை பிறந்து விட்டால் எங்கே தன்வி மேல இருக்கிற பாசம் குறைந்து விடுமோ என்ற பயத்துல விக்ரமிடமிருந்து விலக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத விக்ரம் வேதா பண்ணுகிற விஷயம் புரியாமல் குழப்பத்திலேயே இருக்கிறாங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இரண்டு பேரும் போனதுக்கு காரணமே இவர்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் தற்போது அது எல்லாம் வேஸ்ட் ஆகுற மாதிரி வேதாவின் செயல்கள் இருக்கிறது. இதனை தொடர்ந்து விக்ரம் வேதா என்ன முடிவெடுக்க போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கு இத இடையில வந்து மிர்லாலினி தன்வியை வைத்து விக்ரம் வேதா இடையே ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து என்னதான் நடக்குதுங்கிறத வந்து அடுத்த எபிசோட்ல நம்ம பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.